பொள்ளாச்சி அருகே உள்ள பழனி கவுண்டர் புதூர் கிராமத்தில் தனியார் நிலத்தில் கல்குவாரி அமைக்க அனுமதி கேட்டு விண்ணப்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த பகுதியில் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் தென்னை மற்றும் வாழை போன்ற முக்கிய பயிர்களை விவசாயிகள் சாகுபடி செய்து வருகின்றனர். இந்நிலையில் கல்குவாரி அமைந்தால் விளைநிலங்கள், நிலத்தடி நீர், கால்நடை மேய்ச்சல் நிலங்கள் ஆகியவை பாதிக்கப்படும் என விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து இன்று அக்டோபர் இருபத்தி மூன்று காலை கிணத்துக்கடவு வட்டாட்சியர் அலுவலகத்தை விவசாயிகள் முற்றுகையிட்டு கல்குவாரி அமைப்பை ரத்து செய்யக்கோரி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பின்னர் அவர்கள் வட்டாட்சியரிடம் மனு அளித்து ஏற்கனவே இயற்கை இடர்பாடுகள் காரணமாக விவசாயம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கல்குவாரி அமைந்தால் நீர்வளம் குறைய வாய்ப்பும் நிலச்சரிவு, சுற்றுச்சூழல் பாதிப்பு ஆகிய அபாயங்களும் அதிகரிக்கும் என கூறினர். விளைநிலங்களை பாதிக்கும் வகையில் எந்தவொரு தொழில்துறை அல்லது குவாரிக்கும் அனுமதி வழங்கக்கூடாது என வலியுறுத்திய விவசாயிகள் தங்கள் போராட்டத்தை அமைதியான முறையில் முடித்தனர்.
என் பேர் கார்த்திகேயனுங்க. நான் வந்து கிணத்துக்கடவு தாலுக்கா சொக்கனூர் கிராமம் பழனி கவுண்டனூர்ங்கிற ஊரை சேர்ந்தவங்க, விவசாயிங்க. இங்கே வந்து இப்போது எங்கள் தோட்டத்துக்கு பக்கத்தில் ஒரு தோட்டத்தில் விவசாய நிலத்தில் கல்குவாரி அமைக்கிறதுக்காக வந்து அனுமதி கேட்டு மனு கொடுத்துருக்காங்க. அதை எதிர்த்து கல்குவாரி அமையக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி கிணத்துக்கடவு வட்டாட்சியர்கிட்ட நாங்கள் வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம். மனு கொடுத்துருக்கோம். இப்போது இந்த கல்குவாரி அமைஞ்சது அப்படின்னா இதை சுற்றி இருக்க ஒரு ஐநூறு ஏக்கர் சுமாருக்கு விவசாய நிலங்கள் வந்து பல வகையிலும் கெடும். இங்கே வந்து இந்த ஐநூறு ஏக்கரில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நிறைய கிணறுகள், தடுப்பணைகள் எல்லாமே இருக்குங்க. பல வீடுகளும் இருக்குது. இங்கே ஒரு ஆயிரம் மக்களுக்கு மேலே வசிக்கிறாங்க. கல்குவாரி அமைச்சாங்க அப்படின்னா இவங்களோட வாழ்வாதாரம், நீராதாரம் எல்லாமே கெடும். அதுக்காக வந்து அரசாங்கம் இதுக்கு அனுமதி அளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வட்டாட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். வட்டாட்சியர் வந்து ஆய்வு செஞ்சுட்டு இதுக்கான மேல் நடவடிக்கை என்னங்கிறது பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க.